Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கக்கூடிய வாகனம், அவர் ஏந்தி இருக்கும் ஆயுதம், அவர் அணிந்திருக்கும் நவரத்னம், அதே மாதிரி அவருடைய கந்தம், உதிக்கும் திக்கு, ஆஹ் உதிக்கக்கூடிய நட்சத்திரம், நாள், இதெல்லாம் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கு. இது என்னடா இந்த அம்மா புதுசா சொல்றாங்களே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையானதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பார்த்து நம்ம வந்து ஆஹ் ராசிகளுக்கு வரக்கூடிய பலன்களை கணிக்கிறது அப்படின்றது. எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷம் முன்னாடியே கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கணிக்கிறது அப்படின்றது இருக்கதான் செஞ்சு. கிராமத்துல பெரியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ஊர்ல கோயில் ஐயர் இருப்பார் பாத்தீங்களா, அவங்க கிட்ட போயிட்டு கேட்பாங்க, இந்த புருஷன் வந்து எந்த வாகனத்துல வந்திருக்கா, என்னென்ன மாதிரி நாட்டுல நடக்கும், எங்க ராசிக்கு என்ன நடக்கும் இப்படின்னு பலன் கேட்டதா நிறைய வந்து செவி வழி செய்திகள் இருக்கு. நானே பார்த்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கொங்கு பெல்ட்ல இன்றளவும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை வச்சுதான் நிறைய விஷயங்கள் அவங்க வாழ்க்கையில செய்யணும், முடிவெடுக்கணும், பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கிறாங்க அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சில வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் வந்து பாருங்க, பச்சை கலர் புடவை கட்டணும், இந்த நாள் அன்னைக்கு ரெண்டு விளக்கு ஏத்தி வைக்கணும், தலைச்சம் பிள்ளைக்கு ஆகாது, இந்த பரிகாரம் செய்யணும், இப்படி நிறைய விஷயங்கள் பரிகாரமா பிரசித்தி பெற்றுச்சு பாத்தீங்களா. அதெல்லாம் எதை பேஸ் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு. ஆக இந்த மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கும் விதம் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு சட்டுன்னு பாத்துடலாம். கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னா, மொத விஷயம் கடன். நீங்க நிறைய லெவல்ல கடன் வாங்கியிருக்கீங்க, பெரிய லெவல்ல கடன் வாங்கியிருக்கீங்க, ஊரெல்லாம் கடன் இருக்கு அப்படின்னாலும் அதுல பெரிய முன்னேற்றம் அப்படின்றது வரும். அதே மாதிரி என்னோட சொத்து பத்து சார்ந்து, இல்லைன்னா குடும்பம் சார்ந்து, கணவன் மனைவி சார்ந்து, மனைவி கணவன் சார்ந்து, இல்ல அங்காளி பங்காளி சொத்து பத்து பிரச்சனை நான் வழக்கு போட்டிருக்கேங்க, கேஸ் போட்டிருக்கேன், அந்த கேஸ் வந்து ரொம்ப நாளா இழுவையில இருக்கு அப்படின்னா அது வந்து பாருங்க நம்மளுக்கு சாதகமா வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்றாரு. அதுக்கும் மேல வேலை, நீங்க நீங்க செய்யக்கூடிய வேலையை மாத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு அப்படின்னா வேலை மாற்றம், தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஓகேங்களா. உடல் நலத்தில் கவனம் அப்படின்றது சொல்லிட்டு இருக்காரு. குடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரும். அதாவது வயிறு, இந்த ஜிஐடி, குடல் சா வயிறு சார்ந்த பிரச்சனை, சிறுகுடல் பெருங்குடல் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறாங்க. உங்களோட சேவை மனப்பான்மை அப்படின்றது உயருமா. நீங்க என்ன வந்து மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், சேரிட்டி கொடுக்கணும், யூனிசெஃப்க்கு கொஞ்சம் டொனேஷன் கொடுக்கணும், முதியோர் இல்லத்தை வந்து முதியோர் இல்லத்துல போயிட்டு பர்த்டே செலிப்ரேட் பண்றது, இந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னா அந்த எண்ணங்கள் எல்லாம் முதல்ல இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பாருங்க, நம்ம வண்டி வாகனம் ஓட்டும் போது கண்டிப்பா கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஓகேங்களா. நைட் டைம் டிராவல்ஸ் அவாய்ட் பண்ணுங்க.
ஆரோக்கியம், ஆரோக்கியத்தில் கவனம், இது ரெண்டும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, பெரிய லெவல்ல கடன் கொடுக்கவும் கொடுக்காதீங்க, கடன் வாங்கவும் வாங்காதீங்க. நமக்கு வந்து பாத்தீங்கன்னா யாருக்காவது நம்ம கடன் கேட்கிறோம், யார்கிட்டனா கடன் கேட்கிறோம் அப்படின்னா கிடைச்சிடும். கடன் நம்ம பெரிய லெவல்ல எல்லாரும் கொடுக்குறாங்களே அப்படின்னு வாங்கிட்டோம்னா பின்னாடி நம்ம ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சோ அதுல கவனம். நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு, வெளிநாடு போய் தொழில் செய்யறதுக்கான வாய்ப்பு, கடல் தாண்டி இன்டர்நேஷனல் கரன்சிஸை கையாளுறதுக்கான வாய்ப்பு, வெளிநாட்டுல வர்த்தகம் செய்யறதுக்கான வாய்ப்பு, இப்படி நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அம்மா நாங்க வந்து பாருங்க கன்னி தான், ஆனா நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறு தொழில் செய்யறோம், ஒரு டெய்லரிங் வேலை செய்யறோம். எங்களுக்கு வெளிநாடு போறதுக்கான வாய்ப்பு வரத்துக்கு உண்டா, சான்ஸ் இருக்கா அப்படின்னா சான்ஸ் இருக்கு. எப்படி அப்படின்னா கன்னி அப்படின்னாலே புதன் உச்சமடையக்கூடிய ராசி இல்லையா? அப்ப ஆஹ் புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அப்படிம்பாங்க. அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி அப்படின்னா கிரியேட்டிவிட்டி அப்படின்றது ஜாஸ்தி இருக்கும். மத்தவங்க ஒரு ஜாக்கெட்டுக்கு இப்ப நீங்க டெய்லர் தான், ஒரு ஆரி ஒர்க்கு சிம்பிளா செய்றீங்க அப்படின்னா மத்தவங்க செய்யறதுக்கும் நீங்க செய்யறதுக்கும் பெருத்த வித்தியாசம் அப்படின்றது இருக்கும். உங்களோட கிரியேட்டிவிட்டி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்ப உங்களோட கிரியேட்டிவிட்டி சூப்பரா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாருங்க இந்த காலகட்டம் இந்த மீடியாஸ், இந்த ஃபேஸ்புக், இன்ஸ்டா இந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணி உங்களுக்கு வெளிநாட்டுல கிளையன்ட்ஸ், ஒரு கிளையண்ட், ரெண்டு கிளையண்ட், பல கிளையண்ட், அதனால வருமானம் அப்படின்னு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. படிக்கல அப்படின்னா கூட இது ஒரு பெருத்த நல்லது அப்படின்லாம். அதே மாதிரி தொழில்ல வந்து பாருங்க நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும். ஏன்னா நம்ம சாதாரணமா ஒரு நாளைக்கு ஒரு பத்து ஜாக்கெட் தைக்கிறோம், இல்ல ஒரு அஞ்சு ஜாக்கெட் தைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாளைக்கு ஒரு முப்பது ஜாக்கெட் வருது, ஒரு நாளைக்கு ரெண்டு ஆரி ஒர்க் தாம வரும், ஒரு நாளைக்கு பத்து ஆரி ஒர்க் வருது. நம்மளுக்கு ப்ரெஷர் அதிகம் ஆகும் இல்லைங்களா? அப்ப வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இப்ப சுய தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் தொழில் சார்ந்த அழுத்தங்கள், மன உளைச்சல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலை அதிகரிப்புனால அதை கொஞ்சம் நீங்க பிளான் பண்ணி செய்றீங்க அப்படின் போது பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நீங்க இந்த மாதிரி பிளான் பண்ணி ரொம்ப சின்சியரா ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா பெருத்த லாபம் அப்படின்றது வரும். இதுலயும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, உங்களோட தம்பி தங்கச்சி உங்களுக்கு வந்து முழுசும் வந்து பாத்தீங்கன்னா சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். எழுதக்கூடிய திறமையும் ஆக்கப்பூர்வமான சிந்தனையும் அதிகமாகும். இந்த ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை நீங்க தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா புகுத்துவீங்க, தொழில்ல புதுமையை புகுத்துவீங்க அப்படின்னு சொல்லலாம். குட்டி குட்டி டிராவல்ஸ் வெளியே போயிட்டு வர்றது, ஒரு என்ஜாய் பண்றது அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு. குழந்தைங்க ரீதியா இருந்து வந்த மனக்கசப்பு, மனசஞ்சலம், மனக்குழப்பம், நிம்மதி இல்லாததனம் எல்லாமே மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகத்துல சொத்து பத்து வீடு வாசல் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது நமக்கு வந்து சேர்றதுக்கான பிராப்தமும் உண்டு. நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆகல அப்படின்னு இந்த காலகட்டத்துல திருமணம் அப்படின்றது ஆகுங்க. நல்ல ஒரு வரன் அப்படின்றது கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள பெருசா ஒத்துமை இல்லாத ஒரு சூழ்நிலை தாங்க இது வரைக்கும் இருந்து வந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டம் ஒரு ஒத்துமையா வாழறதுக்கான பிராப்தம் அப்படின்றது வரும். உங்களோட கணவர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பெண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட கணவர் உங்ககிட்ட அன்பா பழகிறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களோட மனைவி உங்ககிட்ட அன்பா பழகிறதுக்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துறீங்க அப்படின்னா உங்களோட பார்ட்னர் உங்ககிட்ட ஒரு சுமூகமான உறவு முறை வச்சுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, பெரிய லெவல்ல கடன் வாங்கக்கூடாது, இதுல ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஒரு சிலருக்கு ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ், தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆல்ரெடி வந்து பாருங்க, எனக்கு டயபெட்டிக் இருக்கு, பிபி இருக்கு, அந்த டயபெட்டிக்கும் பிபியும் இன்னும் கொஞ்சம் பிளக்சுவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதுலெல்லாம் கொஞ்சம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. வச்சுக்கினீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கும் மேல அம்மானோட பரிபூர்ண சப்போர்ட் அப்படின்றதும் கிடைக்கும். ஆஹ் சோ ரெண்டு விஷயம் கவனம், ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம், பயணம், பயணம் சார்ந்த கவனம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த வருடம் முழுசும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. ஆமா அம்மா, நாங்களும் வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம். புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம். பிள்ளைய வந்து காசு செலவு பண்ணி மெடிசன் சீட் சேர்த்தலாம்னு நினைக்கிறோம். பிள்ளைய வெளிநாடு அமைச்சு படிக்க வைக்கலாம்னு நினைக்கிறோம். பொம்பளை பிள்ளை லவ் பண்ணிட்டு இருக்கு, அந்த பிள்ளைய வந்து சமாதானப்படுத்தி இல்ல வீட்டுல வச்சு பூட்டி இன்னொரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைக்கிறோம். இதெல்லாம் ஒத்து வருமா, ஒத்து வர ஒத்து வராதா? வீடு புதுசா வாங்கலாம்னு நினைக்கிறோம், வாங்கலாமா வாங்கக்கூடாதா? இந்த மாதிரி இந்த காலகட்டத்துல இந்த விஷயங்கள் செய்யலாமா வேண்டாமா? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகம் பதிலாவும் இருக்கும், முழு தீர்வாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்க விருப்பம் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.
கன்னிராசிக்காரங்களே, உங்களுக்கு மகர சங்கராந்தி பலன் தானே இப்ப சொல்ல போறேன். இந்த ஒரு வருஷத்து பலன் நீங்க கவனமா கேட்டுக்கணும். கண்டிப்பா நீங்க கேட்டுதான் ஆகணும். ஏன்னா இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருவீங்க. எனக்கு தெரியாத உங்களை பத்தி? இப்ப புரிஞ்சேங்க. இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு மகர சங்கராந்தி மூலமா மகத்தான உங்களுக்கு பதவி, பொறுப்பு, உயர்வு எல்லாமே வரப்போகுது. புதன் தானே உங்க ராசி அதிபதி, அப்ப வராம எங்க போயிடும்? உங்களுடைய திறமையால நீங்க முன்னேற போறீங்க. இதுவரைக்கும் உங்களுக்கு வாய்ப்பு வராம இருந்தா அந்த வாய்ப்பு வந்துடும். இதெல்லாமே நடக்கும் மகர சங்கராந்தில. ஆனா நேர்மையா, சத்தியமா, வாக்கு சுத்தமா இருக்கணும். இங்கதான் அண்டர்லைன் பண்றேன், வாக்கு சுத்தமா இருக்கணும். அப்ப கண்டிப்பா நல்லா வந்துடுவீங்க. அடுத்தா பாத்தீங்கன்னாக்கா கன்னிராசிக்காரங்களுக்கு ஆண்களை விட பெண்களுக்கு ரொம்ப நல்ல பலன் தான் ஏற்பட போகுது. கன்னிராசியில் பிறந்த பெண்கள் கல்யாணம் ஆக ஆகாம இருக்கிற பெண்களுக்கு கல்யாணம் ஆயிடும். குழந்தை பிறக்காம இருக்கிற பெண்களுக்கு குழந்தை பிறந்துரும். பொறுப்புகள், பதவிகள், உத்தியோகங்கள் கிடைக்காம இருக்கிற பெண்களுக்கு அதுவும் கிடைச்சிரும். இன்னொன்னு சொல்லட்டுமா? மகளிருக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் தான் இருக்கு, அரசாங்கத்துல கொடுக்க மாட்டாங்க, அங்கேயும் கொடுக்க மாட்டாங்க, இங்கேயும் கொடுக்க மாட்டாங்க, எதுலையும் கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப நாளா போராடி வரீங்கல்ல. அப்பேற்பட்ட பெண்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷப்படுற வகையில ஒரு பர்சன்டேஜ் கண்டிப்பா கிடைச்சிரும். உங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கும்னு சொல்றேன். அதுதான் அப்படி சொல்றேன். ஒரு சந்தோஷம் தானே, அதை ஏத்துக்க தயாரா இருங்க. அடுத்ததாக இந்த கன்னிராசியில பிறந்தவங்களுக்கு உத்தியோகத்தை விட தொழிலையோ வியாபாரத்துல இருந்தீங்கன்னா நீங்க பழச்சிக்கலாம். எப்படி சொல்றேன்?
நல்ல வாக்கோடு இருக்கணும், சுத்தமாக இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது, ஏமாற்றக்கூடாது மக்களை. இப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னா எங்கேயோ போயிடுவீங்க. அப்பா அவர் சும்மா நேர்மையாக தொழில் பண்ணுறப்பா, அவர் நல்ல உண்மையாக வியாபாரம் பண்ணுறாருப்பா, அவர்கிட்ட பொருள்லாம் நல்லா தான் இருக்கு, ஏமாத்துறதில்ல, பொய் சொல்றதில்ல, நான் அங்கே தான் போய் வாங்குவேன் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்போது கண்டிப்பாக நல்லா வந்துடுவீங்க. அது இல்லாமல் உடம்பையும் பார்க்கணும்ல. இப்போ உடம்புல பார்க்கும்பொழுது உங்களுக்கு தலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கால், உச்சிலேருந்து கால் அப்படிதான் நம்ம சொல்கிறோம். ஆனால் தலை பாகத்திலையும் கால் பாகத்திலையும் பிரச்சனை வரும். அதுக்குண்டான முயற்சியில் இறங்கணும். நரம்பு பிரச்சனையை பார்த்துக்கணும். ரெண்டுமே நரம்பு பிரச்சனை தான் வரும். தலையிலும் சரி கால்லையும் சரி. எலும்பு பிரச்சனை வரும், அவ்வளோதான். எலும்பு நரம்பு அவ்வளோதான், ரெண்டுத்தையும் பார்த்துக்கணும். அதுக்குண்டான மருத்துவர் இருக்காங்க. அந்த காலம் மாதிரி ஒரு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு எல்லாத்துக்கும் பார்க்குற மருத்துவர்னு சொல்ல டாக்டரா இப்போ இருக்காங்க இல்லையே. ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு டாக்டர். அதுதானே உண்மை. அப்ப ஏன் நீங்க பயப்படுறீங்க? நான் சொன்ன இந்த பகுதி உள்ள மருத்துவருக்கு சிறப்பான மருத்துவர் இருப்பாங்க, அதுக்குன்னு படிச்சுட்டு வந்தவங்க இருப்பாங்க, அவங்கள போய் பார்த்துங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு எல்லாம் ஜெயம் தானே, அதெல்லாம் தப்பிச்சு வந்துட தானே போறீங்க. ஆனா ஒவ்வொரு குழந்தை வடிவத்தில் இருக்கிற தெய்வங்கள், முருகர் பாலமுருகன் இருப்பாங்க, கிருஷ்ணர் கண்ணன் சொல்லுவாங்க. கண்ணன்லாம் பால குழந்தை வடிவத்தில் உள்ளவங்க தான். அந்த மாதிரி குழந்தை வடிவத்தில் உள்ள இறைசக்தியை வழிபட்டு வரணும். அது இல்லாமல் பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் உதவி பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா இப்ப பெண்களுக்கும் குழந்தைங்களுக்குமே யாருமே உதவி பண்றதில்ல, அரசாங்கம் உட்பட. அப்போ அவங்களுக்கு நீங்க பார்த்துக்கணும். உங்க ராசியில பிறந்தவங்களா நீங்க, அதுக்காக உங்க ராசி தான் சொல்லிட்டு வரேன். உங்க ராசியில பிறந்தவங்க பெண்களையும் குழந்தையும் ஆதரிக்கணும், பாதுகாக்கணும், அவங்களுக்கு கவனம், அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும், செயல்படுத்த வைக்கணும், இப்படிலாம் பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா நடக்கும். அவங்களுக்கு தான தர்மமும் பண்ணலாம். பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும், ஏழை இளைய பெண்களுக்கும் தான் குழந்தைங்களுக்கும் தான் சொல்லியிருக்கேன். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மகர சங்கராந்தி பலன் உங்களுக்கு நன்மை தான் செய்ய போகுது. கன்னிராசிக்காரங்க சொல்லியிருக்கேன், அதுக்கேற்றபடி நடந்துங்க. முக்கியமாக சொல்லணும்னா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாமே திறமையால வெளிப்பட போகுது. உங்களுக்கு எல்லாரும் முடியும் நல்ல ஒரு உயர்ந்த இடத்துல வரப்போறீங்க. அது இல்லாம உங்களுக்கு எல்லோருமே ஆதரவு கொடுக்க போறாங்க, அனுசரணையா நடந்துக்க போறாங்க. இருந்தாலும் உங்களுடைய சொல்லும் செயலும் கவனத்தோட இருக்கணும்னு சொல்லி அப்படி இருந்துட்டீங்கன்னா போதும், அவ்வளவுதான், வேற ஒன்றும் வேணாம்.
நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று நீங்க வாழ போறீங்கன்னு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
bakthi glitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வாழ்த்துக்களை ஆசையையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சியை சந்திக்க போகின்றோம். தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா பாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பெயர்ச்சி, இடையில் பார்த்தோமானால் குரு பெயர்ச்சி, இறுதியில் பார்த்தோமானால் ஆஹ் ராகு கேது பயிற்சி. இந்த பயிற்சியெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வைத்து விடுங்கள். நவ கிரகங்களை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். காரணம், நம்முடைய முன்னோர்களை எல்லாம் இப்போதான நவகிரகங்களுடைய பயிற்சி மாத ராசி பலன், வார ராசி பலன், தினபலன் எல்லாம் பார்க்கின்றோம். ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கொங்கு நாடு போன்ற பகுதிகள் எல்லாம் மலை சார்ந்த பகுதியில இதைத்தான் தொடர்ந்தார்கள். அனுதத்துக்கு ஒரே ஒரு முறை இந்த ஆண்டு முழுவதுமே இதை நினைத்துக் கொள்வார்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு இப்படி செய்தால் பலன் என்று சொல்வார்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது சங்கராந்தி புருஷ கர்ண பலன் சொல்வார்கள். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கன்னி ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்தரவு ரெண்டு மூணு நாலு. கன்னியை பொறுத்த வரைக்கும் அஸ்தம். கன்னியை பொறுத்த வரைக்கும் சித்திரை ஒண்ணு ரெண்டு. கன்னிராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சங்கராந்தி பலன். அதை சொல்வதற்கு முன் இந்த சங்கராந்தி புருஷனை பற்றி தெரிந்து கொண்டாலே போதும், வாழ்வையெல்லாம் தெள்ளு தெளிவாக புட்டு புட்டு வைத்து விடலாம். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சங்கராந்தி புருஷனை பொறுத்த வரைக்கும் புலி வாகனத்திலே சிகப்பு நிற உடை அணிந்து வைடூரிய ஆபரணங்களும் சிறு செண்பகப்பு மாலையும் அணிந்து கட்கம் என்னும் ஆயுதம் மற்றும் துந்துபி என்கின்ற வாத்தியத்தையும் ஏந்தி கொண்டு உடன் தாமிர பாத்திரத்தை கையிலே வைத்துக் கொண்டு மூணு முகங்களும் குரோத உணர்வோடு பாத்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்துல விருச்சிக ராசியில மீன லக்னத்துல சஞ்சாரத்தை தொடங்குகின்றார். இதுதாங்க இந்த புருஷன் பாத்தீங்கன்னா சங்கராந்தி புருஷன் என்று சொல்வார்கள். அது குறிப்பா மகர சங்கராந்தி புருஷன் என்று கூட இவரை சொல்வார்கள். சங்கராந்தி புருஷனுடைய அவர் தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடங்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த இடைப்பட்ட காலத்தினுடைய இருப்பு, இவருடைய செயல் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு யோக நிலைகளை எல்லாம் வாரி வழங்குகின்ற ஒரு சூழ்நிலையில் தான் தடைபட்டு போன திருமணமாயினும் தொழிலாயினும் தடை நீங்கி நிம்மதி பெறும். வீண் வம்பு வழக்குகள், பழி பாவங்களினால் மனவேதனை அடைந்தவர்களுக்கெல்லாம் அதிலிருந்து ஒரு நிம்மதி கிடைக்கின்ற ஒரு தருணம். வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போராட்டம் கடந்த வாழ்வை சந்தித்தவங்க வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதி தருகிற ஒரு காலமாக அமையும். எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் சம்பாதித்த அத்தனையுமே ஒரு சேமிப்பு நிலையில் இல்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல ஒரு அடி மண்ணாவது வாங்குகின்ற ஒரு நிலை ஏற்படும். நான் சொல்வது என்னவென்றால், நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம், ஆமா இருக்கின்ற இடமே போய்விட்டது, இனி ஒரு புதிய இடமா, சொல்வதற்கு வேணால் எளிதாக இருக்கலாம். காலத்தை கணித்து சொல்கின்ற சங்கர புருஷ சங்கராந்தி புருஷனுடைய வார்த்தை என்றுமே பொய்த்து போவதில்லை. அந்த வகையில் பார்க்கும் பொழுது உயர்ந்தவன் தாழ்வதும் தாழ்ந்தவன் உயர்வதும் என் வாழ்வில் நான் சந்தித்திருக்கின்றேன். அந்த வகையில கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல யோக பலனை தரக்கூடிய ஒரு ஆண்டுதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாவதற்கான நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். குடும்பத்துல பாத்தீங்கன்னா கணவன் மனைவியா இருக்கட்டும், அப்பா பிள்ளைகளாகட்டும், சில மன கசப்புகளும் மன வேதனைகளும் சிலர் பிரிந்து செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட அந்த நிலை மாறும். குடும்பத்துல ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். சிலருக்கெல்லாம் குடும்பம் என்றே என்ன அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். குடும்பத்தின் மீது ஒரு பற்றோ பாசமோ இருக்காது. அவர்கள் தன்னுடைய எதிர்கால நலனை கருதி கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படுகின்ற ஒரு காலகட்டமாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைகின்றது கன்னிராசிக்கு. அது மட்டும் இல்லை, கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டைகளும் மனஸ்தாபங்களும் இருந்தாலும் கூட அந்த நிலை மாறும். குறிப்பா பாத்தீங்கன்னா புது முயற்சிகளில வெற்றி கிடைப்பதற்கான அற்புதமான யோக பலன்க. எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைத்து விட்டாலே வெற்றியை எளிதில் கைப்படுகின்ற ஒரு ஆண்டாக அமையும். நல்ல தொழில் அமையவில்லை, நல்ல வாழ்க்கை அமையவில்லை என்று புலம்பி தள்ளியவர்களுக்கெல்லாம் அந்த நிலை மாறி அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடிய ஆண்டாகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த எடுத்த முயற்சிகளுக்கு கைகூடும். எதுவும் முடியவில்லை என்று கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் முடித்து நடந்து காட்டுகின்ற ஒரு மன வலிமை தருகின்ற ஒரு ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இது குறிப்பா சங்கராந்தி புருஷனால் அமைகின்றது. அது மட்டும் கிடையாதுங்க, சங்கராந்தி புருஷ தரக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல வாய்ப்புகள் தாங்க தொழில். இந்த ஆண்டு ஒரு நிலை, ஒரு மனிதனுக்கு அழகே புருஷ லட்சணமே தொழில் தானே. அரசு துறையில ஒரு நல்ல ஆதாயம் பெறுவதற்கும், அரசு துறை மூலமாக அரசு துறையில ஒரு நல்ல வேலை வாய்ப்பு அமைவதற்கும் அற்புதமான ஒரு ஆண்டாக அமையும். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் இந்த காலகட்டத்துல நல்ல தொழில் அமைவதற்கு, நல்ல நிம்மதியான ஒரு வாழ்வு அமைவதற்கும், சிந்திய கண்ணீருக்கு பலன் தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். இது அது மட்டும் கிடையாது, குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். குடும்பத்தினுடைய கருத்து வேறுபாடுகள் அகல அகன்றுவதோடு விட்டு கொடுத்து போகுவதன் மூலமாக அற்புதமான யோக பலனை பெறலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதுமே புதனால நிறைந்த லாபத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கான சூழ்நிலையை கிரக நிலைகள் அமைத்து தருகின்றன. அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு நல்ல குடும்ப முன்னேற்றத்துல திருப்தி தரக்கூடிய ஒரு யோக பலனை பெறக்கூடிய ஒரு ஆண்டாகத்தான் அமைகின்றது. என்னுடைய அனுபவத்துல நிம்மதி தருகின்ற, சிந்திய கண்ணீருக்கு பலன் தரக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாகத்தான் சங்கராந்தி புருஷன் இந்த ஆண்டை அமைத்து தருகிறார். இந்த ஆண்டு முழுவதுமே இறை வழிபாடு, இந்த ஆண்டு முழுவதுமே சித்தர்களுடைய ஜீவ சமாதி சென்று வழிபடுவது சிறப்பு என்பதைத்தான் சங்கராந்தி புருஷன் சொல்கிறார். அருகில் உள்ள சித்தர்களுடைய ஜீவ சமாதி, எத்தனையோ முன்னோர்கள் எல்லாம் மகான்களாக நம் நலனுக்காகவே வாழ்ந்து இன்னும் உடல் மறைந்தாலும் ஆத்மாவோடு வாழ்கின்றார்கள். அந்த வகையில எத்தனையோ ராகவேந்திர சுவாமிகள் இருக்கின்றார்கள், சதாசிவ பிரம்மேந்திரர் இருக்கின்றார்கள், தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் இருக்கின்றார்கள். எத்தனையோ மகான்கள் நடமாடிய புண்ணிய பூமி. அப்படிப்பட்ட ஒரு சித்தரை இந்த ஆண்டு நீங்கள் மனமுருக பிரார்த்தனை செய்து இந்த ஆண்டு முழுவதும் துணை வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அற்புதமான யோக பலன்களை சங்கராந்தி புருஷன் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு துணையாக இருந்து இந்த ஆண்டு முழுவதுமே நற்பலனை தரக்கூடிய ஆண்டாக, கடந்த கால கசப்புகளை மறந்து எதிர்காலத்தில் நிம்மதி தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைத்து தருவார்.